கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்களோடு தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை நான் எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, எஜமானனுக்கு உபயோகமான பாத்திரங்களாக வாழுங்கள். எஜமானனுக்கு உபயோகமான பாத்திரமாக வாழுங்கள். அன்பானவர்களே, நான் எஜமான் என்று சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய எஜமானனுக்கு நானும் நீங்களும் ஒரு உபயோகமான பிரயோஜனப்படத்தக்கதான பாத்திரமாக, பாத்திரத்தைப் போல நானும் நீங்களும் வாழ வேண்டும். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 19-20வது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்கும் ஆனவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானனுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்திற்குரிய பாத்திரமாயிருப்பான். அன்பானவர்களே, இங்கே ஒரு பெரிய வீட்டிலே எப்படி எப்படி பாத்திரங்கள் இருக்கிறது. சிலது கனத்துக்குரியது, கனவீனத்துக்குரியது என்று சொல்லப்பட்டாலும் இங்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஒருவன் ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானனுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய. அப்படி என்று சொன்னால் இதில் சொல்லப்பட்டது போல ஒரு, அதாவது இதில் எந்த, அதாவது இதில் சொல்ல அவன் பரிசுத்த தன்னை சுத்திகரித்து கொண்டான். ஆமென். இப்போ ஒரு வீட்டிலே அன்புக்குரியவர்களே, பாத்திரங்கள் பல விதங்களிலே இருக்கும். சமைக்கிறதற்கு, கறி காய்ச்சுவதற்கு, டீ போடுவதற்கு, யாராவது புதிதாக வெளியிலிருந்து வந்தால் அவர்களுக்கு கொடுப்பதற்கு பாத்திரம், இப்படியாக பல நிலைகளிலே பாத்திரங்கள் இருக்கும். ஆனால் அந்த பாத்திரங்கள் எடுத்து நானும் நீங்களும் அன்புக்குரியவர்களே வீட்டிலே பயன்படுத்த வேண்டுமானால் அது விலை கூடின பாத்திரங்களாயிருக்கலாம், விலை குறைந்த பாத்திரங்களாயிருக்கலாம். ஆமென். ஆனால் அந்த பாத்திரங்களை நாங்கள் எடுத்து உடனடியாக நாங்கள் பயன்படுத்த வேண்டுமானால் ஒரு அழுக்காக அல்லது ஒரு ஊத்தியாக ஒரு சுத்தம் இல்லாமல், அது விலை கூடின பாத்திரமாக இருக்கலாம், ஆனால் ஒரு அழுக்காக அல்லது ஏதோ சுத்தம் இல்லாமல் இருக்கும் பொழுது அதை உடனடியாக நாங்கள் எடுத்து பயன்படுத்த மாட்டோம். ஆமென். ஆகவேதான் இதில் சொல்லப்படுகிறது போல அன்புக்குரியவர்களே, நாங்கள் எங்களை சுத்திகரித்து கொண்டால், இதில் சொல்லப்பட்டது போல தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானனுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரம். நான் இதை ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், வீட்டிலே பாத்திரங்களை குறித்து நான் சொல்லினேன். இதில் முன்பாக அந்த பாத்திரங்களை குறித்து சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட விலை கூடின பாத்திரமாக இருந்தாலும் ஒரு அழுக்காக அந்த பாத்திரம் இருக்குமா இருந்தால் அதை எடுத்து நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். உடனடியாக ஒரு டீ குடிக்கப் போகிறோம், அல்லது ஏதோ வெளியிலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார், அவருக்கு தண்ணி கொடுக்க போகிறோம் என்றால் ஒரு விலை கூடின ஒரு கப் தான், விலை கூடின ஒரு கோப்பை தான், ஒரு பாத்திரம் தான், அல்லது ஒரு தேநீர் வைக்கிற ஒரு இடம், ஒரு பாத்திரம் தான். ஆனால் அது அழுக்காக இருக்குமா இருந்தால், சுத்தம் இல்லாமல் இருக்குமா இருந்தால் அதை பயன்படுத்த மாட்டோம். சுத்தமாக இருக்கிற பாத்திரத்தில் தான் நாங்கள் ஒருவருக்கு தண்ணி எடுத்து கொடுப்போம், அல்லது சாப்பிட்றதுக்கு அதை அந்த அந்த கோப்பை கொடுப்போம், அல்லது ஏதோ நாங்கள் சமைப்பதற்கு அந்த பாத்திரத்தை எடுத்து பயன்படுத்துவோம். அது சுத்தமாக இருந்தால். நாங்கள் சுத்தமாக இல்லாமல் இருக்குமா இருந்தால் அன்புக்குரியவர்களே, நாங்கள் அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்திலேயே சுத்தம் இல்லைத்தான், ஆனால் இது விலை கூடின பாத்திரம் என்று சொல்லி அந்த சுத்தம் இல்லாமல் அழுக்காக இருக்கிற அந்த பாத்திரத்திலே நாங்கள் தேநீரை விட்டு குடிக்க மாட்டோம், அல்லது ஒரு சாப்பாட்டை போட்டு சாப்பிட மாட்டோம், அல்லது அதிலே ஏதாவது சமையல் காரியங்களை செய்ய மாட்டோம். அதை சுத்தம் பண்ணி போட்டுத்தான் நாங்கள் தேநீரை குடிப்போம் அல்லது சமைப்போம். அதே போலதான் அன்பானவர்களே, எஜமானனுக்கு உபயோகமான ஒரு பாத்திரம் போல நானும் நீங்களும் காணப்பட வேண்டுமானால் நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்தராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பரிசுத்தராய் இருக்கிற தேவனுக்கு நாங்கள் எப்பொழுதுமே ஒரு பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் இருந்தால்தான் அவர் எங்களை எப்பொழுதும் அவர் பயன்படுத்துவதற்கு நாங்கள் ஒரு ஆயத்தமாக நாங்கள் காணப்பட ஏதுவாயிருக்கும். ஆமென். ஆகவே அன்பானவர்களே, இதில் சொல்லப்பட்டது போல இதில் சொல்லப்படுகிறது, தன்னை ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் நானும் நீங்களும் தேவனுக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளாக எப்பொழுதும் நாங்கள் ஒரு பரிசுத்தமாக தேவன் அருவருக்கிற காரியங்களை எங்களை விட்டு அகற்றி தேவனோடு எப்பொழுதும் நடக்கிறவர்களாக இருக்கும் பொழுதுதான் தேவன் எங்களை எடுத்து அவருக்கென்று பயன்படுத்துவார். ஆமென். சில வேளைகளிலே ஆண்டவர் ஒரு ஜெபத்தின் மூலமாக அந்த இடத்திலே அற்புதங்களை செய்வார். நாங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆமென். நாங்கள் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு எங்களுக்குள்ளே அருவருப்பும் அசுத்தமும் தேவனு பிரியமில்லாத காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்குமா இருந்தால் அது ஒரு அசுத்தமான பாத்திரம். நான் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு அசுத்தமான பாத்திரத்திலே விட்டு தேநீரை குடிக்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம், அல்ல சமைக்க மாட்டோம். அதை சுத்தம் பண்ணி விட்டுத்தான் நாங்கள் சமைப்போம். அதே போல அன்பானவர்களே, நானும் நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு எப்பொழுதும் ஒரு பிரயோஜனமான, அவர் உபயோகிக்கத்தக்கதாக, அவர் பயன்படுத்துகிற ஒரு பாத்திரமாக நானும் நீங்களும் காணப்பட வேண்டுமானால் நாங்கள் எப்பொழுதும் பரிசுத்தம் உள்ளவர்கள், எங்களை நாங்களே எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமானவர்களாகவே நாங்கள் அவருக்கு முன்பாக வாழ வேண்டும். ஆமென். அப்படி நாங்கள் வாழும் பொழுது அன்பானவர்களே, கர்த்தர் எங்களை கொண்டு அவர் வல்லமையான காரியங்களை செய்வார். ஆமென். எங்களை கொண்டு அவருடைய அற்புதமான கிரியைகளை வெளிப்படுத்துவார். அன்புக்குரியவர்களே, பாருங்கள், ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். வனாந்தரத்திலே தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். ஆமென். மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்து அதை கவனித்து பராமரித்து கொண்டிருந்த அந்த தாவீது எப்பொழுதும் தேவனுக்குள்ளாக தேவனுக்கு பிரியமானபடியே வாழ்ந்தான். ஆனால் சவுல் ராஜா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த பொழுது தேவன் எப்படியாக எப்பொழுதும் எஜமானனுக்கு ஒரு உபயோகமாக பயன்படுத்துவதற்கு உரிய ஒரு பாத்திரமாக இருந்த தாவீதை அவர் தெரிந்து கொண்டார். அன்பானவர்களே, இதுதான் நான் சொல்லுகிறேன். அவன் தேவனோடு எப்பொழுதும் சஞ்சரித்தவனாக. தேவன் அங்கே வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அங்கே தாவீதினுடைய இருதயத்தை கர்த்தர் பார்த்து கொண்டே இருந்தார். எப்பொழுதும் தன்னை நோக்கியே அவனுடைய இருதயம் இருந்தது என்று சொல்லி தன்னுடைய இருதயத்துக்கேற்றவன் ஆகிய தாவீதை தெரிந்து கொண்டார் என்று, அதான் தெரிந்து கொண்டார் என்று சொல்ல. அதனால் தான் நான் சொல்லுகிறேன், தேவன் பயன்படுத்துகிற ஒரு பாத்திரமாக நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் காணப்படத்தக்கதாக எங்களை நாங்களே சுத்திகரித்து கொண்டிருக்க வேண்டும். எங்களை நாங்கள் சுத்திகரித்தவர்களாக எங்களுடைய பேச்சுக்கள், பார்வைகள், நினைவுகள் அருவருப்பான தேவன் விரும்பாத காரியங்கள்னால் இருந்துவிடக்கூடாது. ஆண்டவருக்குள்ளாக எப்பொழுதும் ஒரு பேச்சுக்கள் தவறாய் போயிருக்குமானால், நினைவுகள் தவறாய் போயிருக்குமானால், பார்வைகள் தவறாய் இருக்குமானால் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு உடனே நாங்கள் எங்களை சுத்திகரித்து கொண்டு ஆண்டவருக்குள்ளாக நாங்கள் வாழும் பொழுது கர்த்தர் எங்கள் மூலமாக அவருடைய வல்லமையான கிரியைகளை வெளிப்படுத்து, அவர் எங்களை அவருக்கென்று ஒரு உபயோகமான பாத்திரமாக உபயோகிக்கத்தக்கதாய் எங்களை எடுத்து பயன்படுத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாய் கர்த்தர் எங்களை பயன்படுத்துவார். அதனால தான் நான் சொல்லுகிறேன், நாங்கள் எஜமானனுக்கு உபயோகமான ஒரு பாத்திரமாக வாழ வேண்டுமானால் நாங்கள் எப்பொழுதும் எங்களை சுத்திகரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னால் இந்த பூமியிலே பாவம் நிறைந்த பல காரியங்களை நாங்கள் எப்பொழுதுமே பார்க்கிறோம், கேட்கிறோம், பல காரியங்கள் வருகிறது. ஆனால் அவைகளுக்குள்ளே நாங்கள் சிக்குண்டு போய்விடாதபடி நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நானும் நீங்களும் நாங்கள் தேவனாலே, தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு இன்னும் எங்களுடைய ஏதாவது நினைவுகள், பேச்சுக்கள், நடைகள் அவர் பிரியமில்லாத இருக்குமா இருந்தால் சுத்திகரித்து கொண்டு அவருக்குள்ளே ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் பொழுது கர்த்தர் எங்களை பயன்படுத்துவார். ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய அற்புதங்கள் நடக்கும். ஆமென். துதிக்கும் பொழுது கர்த்தருடைய காரியங்கள் வெளிப்படும். வார்த்தைகளை சொல்லும் பொழுது அன்பானவர்களே, அநேகர் விடுவிக்கப்படுவார்கள், பலன் அடைவார்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுப்பார்கள். ஆகவேதான் சொல்லுகிறேன், நாங்கள் எப்பொழுதும் எங்களை சுத்திகரித்து கொண்டு, ஆமென், தேவனுக்குள்ளாக தேவன் பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது கர்த்தர் எங்களை எடுத்து பயன்படுத்துவார். அவருக்கு உபயோகமான ஒரு பாத்திரமாக அவர் எங்களை எடுத்து அன்புக்குரியவர்களை பயன்படுத்துவார். ஆமென். அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல, நாங்கள் எப்படி இந்த பூமியிலே ஒரு அழுக்கான பாத்திரத்திலே ஒரு சமய சாப்பாடோ தேநீரோ குடிக்க மாட்டோம், அதே போல தேவன் எங்களை பயன்படுத்த வேண்டுமானால் எங்களை நாங்கள் எப்பொழுதும் சுத்திகரித்து கொண்டே நாங்கள் இருக்க வேண்டும். ஆமென். அப்படியாய் நானும் நீங்களும் வாழுவோம். கர்த்தர் எங்களை அவருக்கென்று எடுத்து பயன்படுத்துவார். ஆமென். அன்பானவர்களே, ஏதோ பெரிய மேடை போட்டு ஜெபிக்க ஜனங்கள் வரும்பொழுது எங்களை அங்கே பயன்படுத்துவார். கர்த்தர் நாங்கள் இருக்கிற இடத்திலே நாங்கள் பேசும் பொழுது அவர்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகும். நாங்கள் எங்களை சுத்திகரித்து கொண்டு கர்த்தருக்குள்ளாக நாங்கள் வாழும் பொழுது கர்த்தர் பயன்படுத்துவார். ஆமென். அற்புதமான கிரியைகளை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. ஆகவே அந்த தாவீதை எப்படியாக வனாந்தரத்திலே மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்தவன், ஆமென், அங்கே அவனை ராஜாவாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். அவன் ஆயத்தமாயிருந்தான். ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக, தேவன் பயன்படுத்தத்தக்கதான பாத்திரமாக இருந்தான். ஆமென். நாங்கள் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்றல்ல, நாங்கள் எப்பொழுதும் அவர் பயன்படுத்தும்படியாக ஒரு உபயோகமான பாத்திரமாக எங்களை நாங்களே சுத்திகரித்து கொண்டு வாழுவோம். கர்த்தர் என்னையும் உங்களையும் இந்த நாட்களிலே எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.